ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோசுவாவின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இஸ்ரவேல் புத்திரரின் சபையாரெல்லாம் சீலோவிலே கூடி அங்கே ஆசரிப்பு கூடாரத்தை நிறுத்தினார்கள். தேசம் அவர்கள் வசமாயிற்று.
யோசுவாவின் தலைமையிலே கானான் தேசத்தை சுதந்தரித்துக் கொண்ட இஸ்ரவேல் ஜனங்கள் சீலோ என்கிற இடத்திலே ஒன்றாக கூடி அங்கே கர்த்தரை தொழுது கொள்ளுகின்ற ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவினார்கள். இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறது போல அங்கே ஆசரிப்பு கூடாரத்தை நிறுத்தினார்கள், தேசம் அவர்கள் வசமாயிற்று. யுத்தம் பண்ணி தேசத்தை சுதந்தரிப்பதற்கு முன்னதாக அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தை, அதாவது தேவனை ஆராதிக்கிறதற்குரிய ஒழுங்குகளை செய்தார்கள். அதைத் தொடர்ந்து தேசம் அவர்கள் வசமாக மாறினது. நம்முடைய வாழ்க்கைக்கடுத்த காரியங்களுக்காக நாம் எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் முன்னதாக தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும், தேவனை ஆராதிக்கிறதுக்கு அடுத்த காரியங்களிலே ஒழுங்குமுறைகளை கொண்டு வருவதும் அவசியமாயிருக்கிறது. அதை செய்துவிட்டு நாம் செய்கின்ற எந்த காரியமும் தேவனால் வாய்க்க பண்ணப்படும். அதை செய்யாமல் விட்டுவிட்டு நாம் நம்முடைய கடமைகளையும் வேலைகளையும் செய்ய தொடங்குவோமானால் கர்த்தருடைய ஒத்தாசை நமக்கு இல்லாமல் போய்விடும். எந்த மனுஷன் தன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சரிப்படுத்திவிட்டு இந்த உலக வாழ்க்கைக்கு அடுத்த காரியத்திலே கவனம் செலுத்துகிறானோ அவனுக்கு தேவ ஒத்தாசை முழுமையாக கிடைக்கும். கர்த்தர் அவனுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்முடைய முயற்சிகள் மாத்திரம் நமக்கு கை கொடுப்பதில்லை, தேவனுடைய உதவிதான் நமக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை கொண்டு வருகின்றது. கர்த்தருடைய உதவி இல்லாமல் செய்த எந்த யுத்தத்திலும் இஸ்ரவேல் மக்கள் வெற்றி பெறவே இல்லை. மாறாக எண்ணிக்கையில் அதிகமுள்ள மிகப்பெரிய இராணுவங்களை எல்லாம் மிகச்சிறிய இராணுவத்தோடு எதிர்த்து சென்று யுத்தங்களிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதன் ரகசியம் என்னவென்றால் தேவன் அவர்களை அனுப்பியிருந்தார். கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். ஆகவே அவர்களால் வெற்றி பெறுகிறதற்கு முடிந்தது. நம்முடைய வாழ்க்கையிலேயும் தேவனுக்கு அடுத்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், அதை ஒழுங்குபடுத்துவோம். நம்முடைய வழிகளை கர்த்தர் வாய்க்க செய்வார். ஆகவே இந்த காலை வேளையிலே நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். அங்கே குறைவு காணப்படுமானால் முதலாவதாக அதை சரிப்படுத்துவோம். நம்முடைய வாழ்க்கையிலே வழிகள் வாய்க்காமல் தோல்விகளுக்கு மேல் தோல்விகள் வருமானால் நாம் நம்முடைய தெய்வீக பாதையை சீர்படுத்திக் கொள்வோம். எல்லாம் சரியாகிவிடும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையிலே எங்களுடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்கும்படிக்கு முதலாவதாக தெய்வீக வாழ்க்கை கடத்த காரியங்களை சரிப்படுத்த வேண்டும் என்று நீர் கொடுத்த நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசரிப்பு கூடாரத்தை நிறுவின போது தேசம் அவர்கள் வசமானது போல நாங்களும் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை சீர்படுத்தி நிறைவான நன்மைகளை சுதந்திரிக்க எங்களுக்கு உதவி செய்துள்ளோம். அதற்காக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.